மோதல் முற்றுகிறது. விக்கிரவாண்டி கூட்டத்தை புறக்கணித்தாரா அமைச்சர் kn nehru? என்ன நடக்கிறது திமுக தலைமைக்குள்? வாங்க பார்க்கலாம். காலியாக உள்ள விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதிக்கு இடைத்தேர்தலை வரும் ஜூலை பத்தாம் தேதி நடைபெறும் என தேர்தல் ஆணையம் அறிவித்தது. உடனடியாக ஆளும் திமுக அரசு அன்னியூர் சிவா போட்டியிடுவார் என வேட்பாளரை அறிவித்து அமைச்சர் பொன்முடி, ஜெயத்ரட்சகன் தலைமையிலான பதினோரு பேர் கொண்ட தேர்தல் பணிக்குழுவை அதிரடியாக அறிவித்தது. டாக்டர் கலைஞர் அவர்களுக்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் மிகவும் நெருக்கமாக இருந்தவர்தான் kn nehru. அப்படி இருக்க விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கான தேர்தல் பணிக்குழுவில் kn nehru அவர்களுக்கு முக்கியத்துவம் இல்லாததை போன்ற ஒரு தோற்றம் உருவாகியிருந்தது. கட்சியின் முதன்மை செயலாளர் என்பதோடு சீனியர் அமைச்சராகவும் இருப்பவர் kn nehru. அவருக்கு ஒரு ஒன்றியத்தின் மூன்றில் ஒரு பகுதியை கொடுத்து தேர்தல் வேலையை பார் என்கிறார்களே. அது மட்டுமின்றி அமைச்சர் நேருவிடம் உள்ள நகராட்சி நிர்வாகத்துறை துணை முதல்வராக போகும் udhayanidhiக்கு போகப் போகிறது என்கிற தகவல் கடந்த ஒரு மாதமாக உலவுகிறதே என அமைச்சர் நேருவின் ஆதரவாளர்கள் கடும் கொந்தளிப்பில் இருந்தனர். இந்த நிலையில்தான் நடந்து முடிந்த லோக்சபா தேர்தலில் வெற்றி பெற்ற எம்பிக்களின் கூட்டம் சென்னை அண்ணா அறிவாலயத்தில் நடைபெற்றது. அக்கூட்டத்தையும் புறக்கணித்திருந்தார் kn nehru. திமுகவில் அமைச்சர் kn nehru ஓரங்கட்டப்படுகிறாரா, இல்லை தனக்கு முக்கியத்துவம் இல்லாததாக உணர்வதால் ஒதுங்கி நிற்கிறாரா என Trichy திமுகவினர் கடும் அப்செட்டில் உள்ளனர். இவ்வாறான சூழ்நிலையில்தான் நேற்று நடைபெற்ற விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கான தேர்தல் பணிக்குழுவின் கூட்டத்தில் அமைச்சர் பொன்முடி, ஜெயத்ரட்சகன், கூட்டணி கட்சி தலைவர்களான திருமாவளவன் உள்ளிட்டோர் பங்கேற்ற நிலையில் அமைச்சர் kn nehru கூட்டத்தை புறக்கணித்துள்ளார். இதன் மூலம் திமுக தலைமையால் அமைச்சர் kn nehru ஓரங்கட்டப்படுகிறாரா என்ற சந்தேகம் வலுவாகியிருக்கிறது. இதைத் தொடர்ந்துதான் திமுக தலைமைக்கும் அமைச்சர் நேருவுக்குமான மோதல் முற்றுகிறது என திமுகவின் Trichy நிர்வாகிகள் பலர் பகிரங்கமாகவே பேசிக் கொள்கின்றனர்.